தமிழ்நாட்டின் பாரம்பரிய ஜல்லிக்கட்டுக்கு சிறப்பு அனுமதி அளித்தவர் பிரதமர் நரேந்திர மோடி என்று பி ஆர் பாண்டியன் தெரிவித்துள்ளார். கோவை வேளாண் மாநாட்டில் பேசிய அவர், இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க பிரதமர் நரேந்திர மோடி பல்வேறு திட்டங்களை அமல்படுத்தி வருவதாக கூறினார்.
ஜல்லிக்கட்டு என்பது தமிழ்நாட்டின் கலாச்சார பண்பாடுகளில் ஒன்று. அது ஒரு வீர விளையாட்டு. இளைஞர்கள் மட்டுமல்ல, கால்நடையும் விழிப்புணர்வை உருவாக்குகிற அந்த ஜல்லிக்கட்டு போட்டியை உச்ச நீதிமன்றம் நிரந்தர தடை விதித்தது. ஆனால் தமிழக இளைஞர்கள், விவசாயிகளுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பிற்கு ஒரு அவசர சட்ட முன்வடிவு கொண்டு வந்து அந்த சட்டத்தின் மூலமாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே முடிவுக்கு கொண்டு வந்து ஜல்லிக்கட்டுக்கு தமிழகத்திற்கு சிறப்பு அனுமதியை பெற்றுத்தந்த மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே, இந்த நேரத்தில் நான் நன்றியோடு நினைவு கூர்கிறேன்.